இதா இருக்கிற நேரத்தில் வந்து, அதாவது கணவன் மரணித்த இதா, அந்த டைமில் வந்து வெள்ளை ட்ரெஸ் போடுறது, இருட்டுக்குள்ளே இருக்கிறது, சின்ன பிள்ளைகளோட பேசக்கூடாது, சொந்த மகனோட பேசக்கூடாது, அந்த ஆம்பளையே கண்ணில் படக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு வைக்கிறதெல்லாம் ஜாஹிலியத். அது வந்து என்ன, அறியாமை காலத்துடைய பழக்க வழக்கங்க. அந்த பெண்மணி இத்தாண்டா என்னன்னா 4 மாதம் 10 நாள் கணவனை நினச்சி அவ திருமணம் முடிக்காமிக்கிறான். என் கணவன் என்னோட வாழ்ந்தார் 4 மாதம் 10 நாள், அதனால் அதை நினச்சி என்ன செய்கிறாரு அந்த பெண்மணி திருமணம் முடிக்காமல் அனுபவிக்கக்கூடிய ஒரு துக்கம். எப்பயும் 3 நாள் தான் துக்கம் அனுசரிக்கணும். அந்த மனைவியை பொறுத்த வரைக்கும் 4 மாதம் 10 நாள் என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்றது. அது விளங்குது எப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் ஒரு பெண்மணிக்கு வந்து கண்ணில் ஒரு கண் வலி மாதிரி வந்துட்டு இத்தாயிக்கிற டைமில், இப்படி கணவன் மரணிச்சு இத்தாயிக்கிற டைமில் அப்படி வந்துட்டு, அப்புறம் ரசூலுல்லாஹ்ங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இப்படி தான் கண் வலி மாதிரி வந்துட்டு அதனால் சுருமா போட்டுக்கொள்ளவா, அது ஓகே ஆயிரும், கண்ணுக்கு ஓகே ஆயிரும். அப்போ சுருமா போடக்கூடாது. அந்த மாதிரி இதாகிக்கிற பெண்கள் அலங்கரிக்கக்கூடாது. இப்போ சுருமா ஒரு அலங்காரம் போடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, செய்யவே கூடாது. லா தக்தஹில், சுருமா போடக்கூடாது. நீங்கள்லாம் ஒரு காலம், ஒரு வருஷ காலம் இருட்டறைக்குள்ளே இருந்தீங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு வருஷ காலம் உங்களை இருட்டறைக்குள்ளே போட்டு வச்சு இருக்கிற இடத்துல ட்ரெஸ்லேயே அசிங்கமான ஒரு ட்ரெஸ்ஸை போட வச்சு இருட்டில் போட வச்சு ஒரு வருஷம் குளிக்காம இருந்தாங்க. புகாரில் வருது அது. அப்படியே கணவன் மறுத்தாகிறதுக்காக அறைக்குள்ளே அடப்பட்டு சாப்பாடு தட்டுப்போம், அது போதும், அதுக்குள்ளே திண்டுக்கணும், அதுக்குள்ளே வந்து ஒரு வருஷம் இருக்கணும். இருந்தால் எப்படி இருக்கும், உடம்பை விட இன்னொரு சென்டிமீட்டருக்கு ஊத்த வளர்ந்திருக்கும், அசுத்தங்கள் வளர்ந்து போயிருக்கும். விளங்கிட்டா? அதை அவங்க ஒரு வருஷம் முடிய அப்படியே உருட்டி எடுப்பாங்க. அந்த ஊத்து நல்ல ஒரு ரவுண்டா வருமா? வரும். அதை எடுத்து நாய்க்கோ ஆட்டுக்கோ இருந்தா அந்த ஆடு நாய் செத்துருமா? சாகுமா சாகாதா? அவங்க உசுரோட இருக்கிறதே பெரிய விஷயம், செத்துரும். அதோட அதுக்கு பிறகுதான் என்ன அவங்களோட இதா காலம் முடியும். இப்படி இருந்த உங்களுக்கு 4 மாசம் 10 நாளாண்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 4 மாசம் 10 நாளாண்டு வந்துக்கிற திருமணம் முடிக்கப்படாத, அலங்காரம் பண்ணக்கூடாதுன்னு மட்டும்தான் வந்திருக்குது. அதனால சுருமா போடக்கூடாது நாங்கள் ரசூலுல்லாஹ். பெண் உரிமைன்றத 1400 வருஷத்துக்கு முந்தி இவ்வளோ அழகா என்ன செய்யலாது, அந்த டைம்ல பேசப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருந்த உங்களை 4 மாசம் 10 நாள் அண்டு வந்திருக்கு. 4 மாசம் 10 நாள் மட்டுமா பிரசவித்துட்டா என்ன, அப்பயும் இதான் என்ன செஞ்சது, முடிஞ்சுது. இதுக்கிடையில உங்களுக்கு ஒரு சுருமா பொறுத்துக்கலையில அந்த மாதிரி ரசூலாங்க அப்படி இதுக்கிடையில ரசூலாங்க சொல்லலை, அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்குறாங்க, சுரும் போடக்கூடாதுனாங்க ரசூலாங்க. என்ன செஞ்சாங்க, அதுக்கு போடக்கூடாதுனாங்க. ரசூலாங்க வந்து பொதுவாக சலுகைகள் வழங்குவாங்க. இந்த இடத்துல ரசூலாங்க என்ன செய்யலை, வழங்க. இன்னொரு இடத்துல இதே மாதிரி செஞ்சாங்க, ஒட்டு முடி வைக்கக்கூடாதுனாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு கல்யாண டைம், அவனுக்கு முடி அந்த டைமில் பார்த்தா கொஞ்சம் என்ன செஞ்சுட்டு அப்படியே உகுந்துட்டு போகுது. அப்போ வந்து இப்படி தான் கல்யாணம் ஆகிட்டு அதனால் ஒட்டு முடி வச்சுக்கல ரசூலாங்க ஒட்டு முடி வைக்கக்கூடாதுனாங்க. கல்யாணமாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஒட்டு முடி வைக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லுவாங்க. இப்படி இந்த இடத்துல ரெண்டு இடத்துல சொல்லுவாங்க என்ன செய்யலை, சலுகை வழங்கவில்லை. எனவே 4 மாதம் 10 நாள் அப்படி என்று சொல்றதுல மெயின் சப்ஜெக்ட் திருமணம் முடிக்கக்கூடாது. அதான் அஜினபிகள் விஷயத்தில் எப்பயும் இருக்கிற கவனம் அப்பயும் என்ன செய்யணும், இருக்கணும், அலங்கரிக்கக்கூடாது. இவ்வளவுதான். வீட்டில் உள்ள பிள்ளைகளோட பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, அது செய்யக்கூடாது, இது பிழை.